சுபா, நான் உங்களை வரவேற்கிறேன். சுபா, நீங்கள் தஞ்சையிலிருந்து பேசுவீர்கள் என்பதை நான் அறிவேன்.
வணக்கம் சார்.
பல இடங்களில் அம்மையார் சசிகலா அவர்கள் சொல்கிறாங்க, தொலைக்காட்சிகளும் நீங்கள் பாருங்கள், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியாளர்களுக்கு எதிரான ஒரு மனோநிலை இன்றைக்கு மக்களிடத்தில் இருக்கின்றது. பல இடங்களில் விரட்டப்படுகின்ற செய்திகளும் கூட இலைமறை காய்வாக இல்லை, நிறைவாகவே நாங்கள் பார்க்க முடிகின்றது. அமைச்சர்களிடத்திலே கேள்வி எழுப்புகின்றார்கள், எங்கே சென்றீர்கள் என்ற ஒரு சூழல்லாம் இருக்கின்றது. உங்களுடைய அனுபவத்தில் சொல்லுங்கள், தற்போது ஆளுகின்ற அரசாங்கத்தில் சசிகலா அம்மையார் சொல்வதை போன்று திருவள்ளூர், கிருஷ்ணகிரி மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய தண்ணீர் பிரச்சனைகள், சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள், போதை கலாச்சாரம், இவையெல்லாம் நாங்கள் அறிக்கையாக அவர் மூன்று பக்கம் கொடுத்திருக்கிறார். ஒரு மணி நேரத்திற்கு பேசுவதற்கு காத்திருக்கிறோம். எப்படி பார்க்கின்றீர்கள் உங்களுடைய பார்வை சுபா?
சார், சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்து விட்டோம். நேற்று பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரியோ தருமபுரியோ அந்த இடத்துல மலைவாழ் மக்கள்ல ஒருத்தங்க வந்து பிரசவ வேதனையில இருக்காங்க. ஆனா அவங்கள வந்து பிரசவ ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்ல, அந்த ஆம்புலன்ஸ் வரை கொண்டு செல்ல சாலை வசதி கிடையாது. உடனே என்ன பண்றாங்க, தொட்டில் கட்டுறாங்க. வீட்டுல இருந்த புடவை புடவைய வச்சு தொட்டில் கட்டி அந்த அம்மாவை அதுல உட்கார வச்சு ஆம்புலன்ஸ் வரைக்கும் கொண்டு வராங்க மலைப்பகுதியில இருட்டு நேரத்துல.
ம் ம்
இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் தான் இன்றும் தமிழகம் இருக்கிறது. இதை தான் நான் இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புறேன் சார்.
சொல்லுங்க.
அப்படி இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது மக்கள் எப்படி வந்து நீங்க வேட்பாளர்கள், சட்டமன்ற வேட்பாளர்களோ பாராளுமன்ற உறுப்பினர்களோ எப்படி வரவேற்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம் ம்
இப்ப சிட்டிங் எம்பி கரூர்ல ஜோதிமணி அவர்கள் நேற்று போயிருக்காங்க மருங்காபுரி ஊராட்சி ஊராட்சி ஒன்றியத்துக்கு. என்ன தெரியுமா பண்ணிருக்காங்க?
ம்
சிறுவர்கள்ல இருந்து பெரியவர்கள் வரை பிபி ஊதி நீங்க இங்க வந்து போ, அதாவது உங்களுடைய வாக்கு சேகரிக்க வேண்டாம்னு பிபி ஊதி இருக்காங்க. அதாவது ஸ்லேடையா சங்க ஊதி அவர்களை வெளியில் அனுப்பிச்சிருக்காங்க சார். அதுதான் நடந்திருக்கு கரூர்ல சிட்டிங் எம்பிக்கு. அடுத்தது நம்ம வந்து வேலூர்ல பாத்தீங்கன்னா சிட்டிங் எம்பி கதிரானந்த் அவர் இருக்காரு. அவர் வந்து கன்னிகாபுரம் தொகுதியில போறாரு. மக்கள் நீங்க வரவே வராதீங்கன்னு சாலையில படுத்துடுறாங்க. இத்தனைக்கும் உங்க அப்பா வந்து நீர்வளத்துறை அமைச்சரா இருக்காரு. அங்க பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா அடிப்படை வசதி குடிநீர் பிரச்சனை.
ம் ம்
அதனால நீங்க வராதீங்க உள்ள தொகுதிக்கேன்னு சொல்லிடுறாங்க. நீங்க பெண்களை இழிவா பேசுனதுலாம் அது அடுத்த விஷயம். ஆனா நீங்க சாலை வசதி குறிப்பிடத்தக்க வசதி பண்ணலைன்னா நீங்க உள்ளே வராதீங்கன்னு சொல்லிடுறாங்க.
ம் ம்
அடுத்ததாக கள்ளக்குறிச்சி ஏற்காடு பேரவையில மலை கிராமம்.
ம்
அப்ப வந்து அங்க வந்து சாலை வசதி கிடையாது. திமுக வேட்பாளர்கள் ஓட்டு சேகரிக்க போறாங்க, அப்படியே நீங்க போயிட்டு வாங்கன்னு அனுப்பிச்சு விட்டுறாங்க. யாருமே இங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நேற்று திண்டுக்கல்லில் எஸ்டிபிஐயின் கட்சியின் அவர் வேட்பாளர் வந்து நெல்லை முபாரக் அவர் வந்து போய் ஓட்டு கேட்க போனா கிராமம் பூரா கருப்பு கொடி கட்டிடுறாங்க, நீங்க உள்ள வராதீங்கன்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
கார்த்தி சிதம்பரம் சிட்டிங் எம்பி சிவகங்கை தொகுதியில போனா வராதீங்க, நீங்க வெளியில போங்கன்னு சொல்றாங்க. மத்திய சென்னையில கேள்வி கேக்குறாங்க, ஏன் வரல, புயல் மழை போது நீங்க வராம இப்ப வரீங்களேன்னு கேள்வி கேக்குறாங்க. தென் சென்னையில கேள்வி கேக்குறாங்க. எங்க போனாலும் மக்கள் உங்களை கேள்வி கேட்கிறார்கள்.
அது அடிப்படை வசதிகளுக்காக தான் கேட்கிறார்கள். சாலை, ரோடு, குடி தண்ணீர், இந்த மாதிரி வசதி தான். அந்த அறிக்கையில சொல்லியிருந்தபடியே ராஜபாளையத்துல பாத்தீங்கன்னா குடிதண்ணீர் பிரச்சனை வந்து மிகுந்த பிரச்சனையாக இருக்கு. சாலை வசதி, சின்ன நகரம், அங்கெல்லாம் சாலைகள்லாம் இன்னும் டெவலப் பண்ணணும், ஆனா எதுவுமே பண்ணாம இருக்காங்க. சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்க்கும்போது என்ன தோன்றுகிறதுனா, மக்கள் ஒன்றும் முட்டாள்கள் அல்ல. நீங்க கொடுக்கும் வாக்குறுதியை அப்படியே ஏற்றுக்கொண்டு நாங்க நீங்க செய்வீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இன்னைக்கு ஓட்டு போட்டுட்டு நாளைக்கு நீங்க ஓட்டு போடலன்னா சரி சரி வாங்க பரவாயில்ல, நாங்க பெருந்தன்மையோடு அதை என்னது இதயத்துல இடம் இருக்குங்கிற மாதிரி உங்களுக்கு எப்பவுமே எங்க ஓட்டு இருக்கும்னு சொல்லி ஓட்டு குத்த மாட்டாங்க. இனிமே எல்லாருமே தெளிவாயிட்டாங்க. ஓட்டு போடுவதென்றால் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து ஓட்டு போடும் அளவுக்கு மக்கள் தெளிவாகிட்டாங்க அப்படிங்கிறது தான் சார் இது மூலமா பார்க்க முடிகிறது. இன்னொரு வேதனையான விஷயம் என்னன்னா, ஒரு குழந்தை பிறப்பு அந்த செகண்டுக்கு கூட ஒரு தாய்மார் வந்து ஒரு தன்னுடைய அந்த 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 ஒரு சாதாரண விஷயத்த கூட இப்படி போராடி பெற வேண்டிய ஒரு அவல சூழ்நிலையில் கொண்டு வந்து தள்ளிட்டாங்களே அப்படின்னு தான் நினைக்க தோணுது. இவ்வளவு தூரம் பண்றீங்க, எவ்வளவோ செய்றீங்க, ஒரு சாலை வசதி போட்டிருக்கலாமே மலை கிராமங்களுக்கு, அங்க இருக்கிறவங்களும் நம்முடைய மக்கள் தானே, அவர்கள் என்ன செஞ்சாங்க? அவர்கள் அந்த மலைப்பகுதியில் வசிப்பது என்பது அவர்கள் பெற்ற சாபமா? இல்லையே, அவர்களும் நம்மை போல் ஒருவர் தானே, அவர்களுக்கு நீங்க ஒரு சாலை வசதி போட்டு தந்திருக்கலாமே, அந்த குழந்தைகளுக்கு ஒரு எஜுகேஷன் கொடுத்திருக்கலாமே. இதுதான் தொடர்ந்து நம்ம கேள்வி கேட்க வேண்டியதாக இருக்கு அரசு ஆளும் கட்சியினரை பார்த்து. ஆஹ் அடுத்ததாக இந்த வேட்பாளர்கள் அதையெல்லாம் தாண்டி மற்றொரு விஷயமாக என்ன வைக்கப்படுகிறது என்றால், அந்த அறிக்கையில ரொம்ப தீர்மானமா ஒன்று சொல்லியிருக்காங்க. ஆஹ் சமீபத்தில் நடந்து வரும் பாதுகாப்பு குறைபாடு. அஇஅதிமுக ஆட்சியில் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் இருந்த வரையில் காவல்துறைக்கு எந்த விதமான ஒரு கட்டுப்பாடற்ற சுதந்திரம் கொடுக்கப்பட்டது என்பது நாம் அனைவருக்கும் தெரிந்தது.
கண்டிப்பா கண்டிப்பாக
எப்படி இருந்தாங்க, எவ்வளவு பவர்ஃபுல்லா இருந்தாங்க, எப்படி சுதந்திரமா செயல்பட்டாங்க, யாரா இருந்தாலும் அவங்க சொல்றதுதான் டெசிஷன். ஆனா இன்றோ காவல்துறை ஆய்வாளருக்கு கூட ஒரு கண்ணியம் குறைச்சலான செயல்கள் நடைபெறுகின்றது.
பாதுகாப்பில்லை.
அதுவும் எங்க எந்த கட்சி கூட்டம் போடுறீங்களோ அந்த இடத்துல காவல்துறை ஆய்வாளருக்கு கூட ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலைதான் இருக்கு. இதுதான் தமிழகத்தின் தற்போதைய நிலை. இந்த இரண்டை மட்டும்தான் சார் நான் ரொம்ப பரிதாபமாகவும் வேதனைக்குரியதாகவும் வெட்கி நாம் ஒவ்வொருவரும் தலை குனிய வேண்டியதாகவும் பார்க்கிறேன் இந்த இடத்துல.
ம் சுபா, நம்ம தொடர்ந்து பேசுவோம். ஆனால் முத்தாய்ப்பாக சசிகலா அம்மா அவங்க சொன்னதை நீங்கள் அழகாக சுட்டி காட்டினீங்க. அதாவது திமுக ஆட்சிக்கு வந்தாலே தமிழ்நாட்டுடைய சட்ட ஒழுங்கு குறித்து அச்சமும் பதட்டமும் ஏற்படும். அதே சமயம் சுபா அம்மையார் சசிகலா அவர்கள் சொன்னதை சொன்னீங்க, ஒரு காவல்துறை அதிகாரிக்கே பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கின்றது. அதுவும் பெண் அதிகாரி கேவலப்படுத்தப்படுகிறார், பரிகாசிக்கப்படுகின்றார், கைப்பிடித்து இழுக்கப்படுகிறார். இதையெல்லாம் நீங்கள் சுட்டி காட்டுகிறீர்கள். இது ஒரு அவலமான நிலை. இதுதான் தமிழ்நாட்டில் இந்த முப்பத்தாறு மாதங்களாக அல்லது மூன்று ஆண்டுகளாக கிட்டத்தட்ட நடந்து கொண்டிருக்கிற ஒரு நிலை. நான் இப்போ சுபாட்ட கேட்பதற்கு ஏராளமான கேள்விகள் இருந்தாலும் சாய்ஸை உங்கள் கையில் பாலை விட்டுறேன். இந்த மூன்று ஆண்டு கால ஆட்சியில் நீங்கள் கண்டதும் இறுதி கருத்தா தற்போது தமிழ்நாட்டு களத்தில் நடந்திருக்கக்கூடிய நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிலை குறித்து உங்களுடைய கருத்தை இறுதியாக வைங்க சுபா.
சார், இந்த மூன்று ஆண்டு கால ஆட்சியில் பார்த்து கொண்டிருக்கும் போது சமூக நீதி என்பதை இவர்கள் முன்னிறுத்துகிறார்கள். நாங்க அதுக்கு வந்து காவலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா சமூக நீதி இங்க பின்பற்றப்படுகிறதா என்று பார்த்தால் மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கு சார். மில்லியன் டாலர் கேள்விகளாக தான் இருக்கு. சமூக நீதி இங்க வந்து முறையாக பின்பற்றப்பட்டிருந்தால் நாங்குநேரியில் அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்காது. ஒரு பதினோராம் வகுப்பு பையனை வந்து உள்ள புகுந்து வெட்டியிருக்க மாட்டாங்க. அப்ப கூட வெட்ட வரும்போது அந்த குழந்தை என்ன சொல்லுதுன்னா, அந்த அண்ணன் வந்து எங்க அண்ணனை வெட்டுறாங்க அப்படின்னு சொல்லுது. வெட்ட வந்தவங்களை கூட அண்ணன் சொல்லுச்சு அந்த குழந்தை. சோ அப்படி பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான சம்பவங்கள் நடைபெற்று இருக்காது சமூக நீதினு சொன்னா. சமூக நீதி என்று ஒன்று இருக்குமே ஆனால் இங்கு வேங்கை வயலில் குடிநீரில் மலம் கலந்திருக்காது. சமூக நீதி என்று ஒன்று இங்கு இருந்திருக்குமே ஆனால் தர்மபுரியில் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்திருக்காது. இது போன்ற பல சமூக நீதி ஓட்டைகள் இங்கே இருக்கிறது. இந்த ஓட்டைகள் எல்லாம் கண்டிப்பாக அடைக்கப்பட வேண்டும். அதே மாதிரி நீங்க என்ன சொன்னீங்க, விதவைகள் அதிகமா இருக்காங்க, சாராயத்தை ஒழிப்போம்னாங்க. ஆனா இன்னைக்கு வந்து எதற்கு வந்து நம்ம முன்னேற்றம் கொடுக்கிறோம், கல்விக்கு முன்னேற்றம் கொடுக்கிறோமா? கிடையாது. ஆனா பாட்டிலுக்கு பத்து ரூபா வச்சு டாஸ்மாக்கு டார்கெட் வச்சு அச்சீவ் பண்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான். வேற எதுக்குமே டார்கெட் வைக்கிறது கிடையாது. ஆனா டாஸ்மாக்கு மறக்காம டார்கெட் வைக்கிறோம். அதே மாதிரி அம்மா உணவகத்தை பத்தி ஐயா சொன்னாங்க. அம்மா உணவகத்து அம்மா உணவகத்தை வந்து வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று கொண்டிருக்கும் போதே அடித்து துவைத்த முதல் இடம்னு பாத்தீங்கன்னா அது அம்மா உணவகம் தான். ஊடகங்களை நம்மளால பார்க்க முடிந்தது. அதை வந்து மூடி நீங்க இரண்டாயிரத்தி பதினைந்து வெள்ளத்தின் போது அம்மா உணவகம் எந்த மாதிரியான ஒரு வேலைகளை செஞ்சு சாப்பாடை ரெடி பண்ணி கொடுத்தாங்கிறது எல்லோருக்குமே தெரியும். ஆனா இப்போ வந்து அந்த அம்மா உணவகமே இல்லைங்கிறதும் கண்கூடா எல்லோருக்குமே தெரிகிறது. இங்க நிறைய விஷயங்கள் இருந்தாலும் செய்வதற்கு நிறைய இருக்கு. ஏன்னா மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இடை எதிர்பார்ப்புக்கு இடையில் ஆட்சி அரியணையில் ஏறியவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஆனா அதை முழுமையா செஞ்சாரா அப்படின்னா கண்டிப்பா இல்ல அப்படிங்கறத நம்ம சொல்லணும். ஏன்னா இங்க எதற்காகெல்லாம் இவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது போராடினாரோ, ஒரு மின் கட்டண உயர்வாக இருக்கட்டும், இன்று மின் மின் கட்டண உயர்வுங்கிறது தொட்டா ஷாக் அடிக்கிற அளவுக்கு ஏத்தி வச்சிருக்காங்க மின் கட்டணத்தை. அதுவும் மாதம் இரண்டு முறைங்கும் போது அவர் சொன்ன மாதிரி அவர் ரெண்டாயிரம் மூவாயிரம் சொல்றாரு. நீங்க ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் கட்டணவங்களாம் இன்னைக்கு நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய் ஐயாயிரத்தி முந்நூறு ரூபாய் மின் கட்டணம் வந்து கட்டுற நிலைமைக்கு போயிட்டாங்க. அடுத்தது அங்கன்வாடி சத்துணர்வு ஊழியர்களுக்கெல்லாம் நீங்க கரெக்டா செய்றீங்கன்னு சொன்னீங்க, அதாவது பணி நிரந்தரமும் அவங்களுக்கான வேலை வாய்ப்பும். ஆனா அது வந்து இங்க முறையா செய்யப்படல. அடுத்து குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் பள்ளிக்கூட குழந்தைகள் அவங்களுக்கு நீங்க வந்து மடிக்கணினி, சைக்கிள், லேப்டாப் எல்லாம் கொடுத்தாங்க அம்மா இருக்கும்போது. இப்ப அந்த திட்டம் எல்லாம் இல்லவே இல்லை. அதாவது அதை தாண்டி நீங்க இலவச வைஃபை தரேன், நீங்க கைக்கணினி தரேன், நீங்க எல்லாத்தையும் டோட்டலா மூடிட்டீங்க. ரெண்டாவது, தமிழ்ல படித்தாதான் பெருமைன்னு இருக்கிற இடத்துல தமிழில் படிப்பதற்கான அந்த அரசாணையை நீங்க விருப்பப்பட்ட பாடம் தமிழ் எழுத வேண்டாம் என்றால் எழுத வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரசாணையை வெளியிடுறீங்க. இங்கதான் சமீபத்தில் நெல்லையில் வந்து குழந்தை திருமணங்கள் அதிகமா பதிவாயிருக்கு கொரோனா காலகட்டத்துக்கு பிறகு. குழந்தை திருமணங்கள்லாம் அந்த பதினெட்டு வயதுக்கு கீழே.
சரி,
சோ அது எந்த மாதிரியான திருமணங்கள், எப்படி கர்ப்பிணி ஆறாங்கிறது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க். போதை இளைஞர்கள், நீங்க ஒரு தமிழ் ஒரு ஒரு நாடோ ஒரு மாவட்டமோ ஒரு மாநிலமோ நீங்க எதையாவது ஒண்ணு வந்து டிஃபேம் பண்ணணும், அவங்களோட பொருளாதாரத்தை அழிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த யூத்தை வந்து அழிச்சாலே போதுமானது. அவங்களுடைய இளைஞர்களின் திறமையையும் எஜுகேஷனையும் அழிச்சாலே போதுமானது.
சரி, ரைட்.
அதற்கு மிகப்பெரிய ஒரு வஸ்து தான் போதை. இன்று தமிழகத்தில் போதை பொருளினால் மட்டும் பிடிபட கேஸ் எவ்வளோன்னு பாருங்க சார்.
ம் ம்
அகைன் இந்த கடந்த மூன்று ஆண்டுகள்ல இதற்கான என்னென்ன முயற்சிகள் எடுத்திருக்காங்க, இதெல்லாம் தான் இங்கு முன் முன்வைக்கப்படும் முக்கியமான பிரச்சனையாக இருக்கு சார்.
சரி
அப்புறம் இப்ப சொன்னாங்க போராட்டங்கள் பலவற்றை சொன்னபோது ஒரு போராட்டம் ஒண்ணு இருக்கு சார்.
சரி.
பரந்தூர்ல விமான நிலையம் ஏ-, ஏற்பாடுறதுக்காக அங்க ஏகனாபுரம்னு ஒரு வில்லேஜ் இருக்கு, கிராமம் இருக்கு.
ம் ம் ம்
அவங்க கிட்டத்தட்ட அறுநூற்றி இருபத்தி நான்கு நாட்களாக கிட்டத்தட்ட அறுநூற்றி இருபத்தி நான்கு நாட்களாக இரவு நேர அறவழி போராட்டம் மேற்கொள்றாங்க.
சரி
ஒரு முன்னேற்றம்னு வந்தா சில நிலம் கையகப்படுத்தணும் தான், அதுக்கு வந்து அந்த கிராம மக்களை வந்து பேசி சரி பண்ணி பண்ணணும்.
சரி.
அதுக்கான முயற்சிகளை அரசும் தொடர்ந்து எடுக்கணும். ஆனா அந்த அந்த கிராம மக்கள் போராட்டங்களுக்கு இடையில் அவங்க வந்து ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இருபது வருஷமா மயிலாடுதுறையில சீர்காழி அருகில் இருக்கும் கீழமுகவரி கிராமத்துல வந்து கடல்ல தூண்டில் வளைவு அமைத்து தாங்கன்னு சொல்லி போராடுறாங்க இருபது வருடமா.
ஓகே ஓகே
இன்னும் அவங்க கோரிக்கைகள் நிறைவேற்றப்படல. அதுக்காக நீங்க ஏன் வந்தீங்கன்னு விரட்டி அடிக்கிறாங்க. சோ நீங்க வே ஒரு நிமிஷம் சொல்லிடுறேன் சார், லாஸ்ட் பாயிண்டா.
சுபா, சரி
இது மாதிரி நீங்க எங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் செய்யறேன்னு சொல்றீங்க இல்லையா, அதெல்லாம் ரொம்ப வானத்துல அண்ணாந்து பாக்குற அளவு இருக்கு. அந்த விஷயங்கள்லாம் நீங்க எங்களுக்கு செய்ய வேணாம்.
சரி,
ஆனா நாங்க அன்றாடம் உபயோகப்படுத்துகின்ற குடிநீர், சாலை, எஜுகேஷன், மருத்துவம் இதை மட்டும் சரி செய்து தாருங்கள். மக்கள் உங்களை கை கைத்தட்டி வரவேற்பார்கள் அப்படிங்கறதா சார் சொல்ல வரேன் சார்.
நிச்சயமாக நிச்சயமாக.